மூர்த்தி தில்லை வனமதிலே மூவாரோடிய களமதிலே
வேதிய மையானம்மா வந்த சுடுகாடு தன்னதியிலே
வேதியர் மையானம்மா வந்த சுடுகாடு தளமதிலே
மண்டபினம்மா
பிணமதுதா வேகுதையா எருபரத்தே
மையானத்தில் வேகுதையா நின்னியரு பாரதி ஈரமன்ன மேல் போதிந்து
மேல் பொதிந்து
பரத்தி எரு பாரதி
எருபரத்தி
பச்சமன்ன மேல் போதிந்து
மேல் பொதிந்து
சந்தன கட்டையிலே
கட்டையிலேயே
அவன் இருந்து குதையா
வேகுதையா
பூவரசங்கட்டையிலே
இலையே
பூவரசங்கட்டையிலே
இலையே
குணமிருந்து வெகுதையா
பூவரசம் கட்டையிலேயே பூவரசம் கட்டையிலேயே
அங்கு புணம் இருந்து வெகுதையா. என்னை அறிய பாலே அறிய
பாலறிய
நெஞ்சாங்கொழுந்தறிய
எரிய
ஏழு சமரு போட்டு
தமறு போட்டு
எமகால ஊதுகிறா
ஊதுகிறார் தீப்பிடித்து
முற்றத்திலே தீபிடித்து முழு முழு வேகுதையா
ஏகுதையா.
கும்பியிலே தீபிடித்து கொழுந்து விட்டு வேகுதையா பிணமானது
ஆமா
வெகுதையா தீயதில் வெந்து தனுளாகிடுமா.
ஆமையா
பிணவாடை சவவாடை பிச்சிப்பு வாடையாக வீசிடுமாம்.
மாயாண்டி சுடலைக்குத்தான்
மல்லிகைப்பூ வாடையாக
வீசிடுமா.
மாமிசவாடை வீசிடுமா.
குழந்தைகள் மூன்று பேருக்கும்
அப்பதான் பார்க்கிறார். ஆகா,
என்ன
உயிலமிர்தம் குடித்தவானால் முடிதீர போறதில்லை.
ஆ
பார்வதியால் கொடுக்கும் அழகான ஞான அமிர்தப்பால் உண்டாள் அரை வயிற்றுக்கு கூட நிரம்பாத.
ஆ ஆ உண்டால் ஆ நிரம்பாத.
அதனால்
என்ன செய்ய வேண்டும்?
என் அண்டவன் மாயாண்டி என்கிறார். என்ன செய்வது?
ஏது செய்வது? ஆ என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்? தங்கத்திரு தொட்டில் விட்டு நமக்கு அழகா மையான காட்டிலே வேகதே பிணம். பிணவாடை கண்டான்.
ஆ மாயாண்டி
பிணவாடை கண்டபோது முள்ளி சுருட்டி பார்க்கிறார்.
ஆ மூன்று குழந்தைகளும் ஆமா ஒருத்தர் ஒருத்தர் ரகசியம் பேசுறாங்க.
என் அம்மை பிறந்தாலே பேச்சி அம்மா அழைக்கிறாயே மகனே, ஏ சுடல,
ஆ பேச்சியம்மா மகனே, எப்பா ஐயா,
அந்த மாண்டவனை வாடை தட்டுகிறதா?
ஆ தடு எனக்கு அடிக்குமா?
தட்டுதானா?
எனக்கு அப்ப கொண்டு போகும்போதே வாழ அடிச்சிட்டு.
அப்படி அம்மா, ஏ மகனே, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிட்டா கரைஞ்சிரும்.
ஆமா என்ன ஆ ரொம்ப தீஞ்சு போகும்.
அதனால நல்ல சூட்டோட சூட்டா, அதனால சுவையா சாப்பிட வேண்டும் என்று தொட்டிலை படுத்த பிள்ளைகள் தெய்வ ரகசியம் பேசினார்.
ஆ சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். ஆ ஆ ஆமா
தெய்வ ரகசியம் பேசி பிள்ளைகள் எப்படி வருகிறார்கள்?
பேசி எப்படி?
குழந்தை போல் இருந்தவன்
ஆமா கூற்றுவனாக வடிவம் கொண்டார்கள்.
கூத்துவனா வருகிறான்.
ஆமா
மதலையா இருந்தவன் மாயா சிறுவம் பட்டார். என் அண்டவன் மாயா என்ற சுடலை அந்த மையான காடுக்கு வரவேண்டும் என்ற குழந்தையா இருந்தவன் கூத்துவனாக வளர்கிறான்.
எப்படி எப்படி?
வானத்துக்கு பூமியுமாக, அந்த வானத்துக்கு பூமியுமாக வளர்ந்து கொண்டு மாயாண்டி சுடலை சும்மா வருகிறானா?
ஆமா வளர்ந்து நிற்கிறான். ஆ ஆ எப்படி வருகிறான்?
அவன் சிறுவமே வேற
ஆ வேற மாதிரி இருக்கு.
வேற வேற லெவலு.
ஆமா ஆ
சும்மா வரானா? கச்ச நல்ல வருங்கி கட்டிய கச்ச வருங்கி கட்டிய கருங்க சுங்கள் போட்ட ஒட்டு கச்சை சல்லடம்மா உல்லாச நடையழகா சிவசுடலை மாட சுவாமி பட்டு கச்சை பவழகை ஆறு கோரு இழகை தாங்கி கச்சை சல்லடம்மா கையருவ மணி அழகா தலையில் ஒரு குள்ளாவா தாமரக மணி அழகா அஞ்சு மணி ஏ வள்ளையம்மா அதுக்கு நடு மருகையில
வரைஞ்சு கட்டி போட்டு சொல்லடமா நடையழக மாடசுவாமி ஏச்சையே நீலகச்சையே சொல்லடமா மணியழக உள்ளாவா மணியழகா வல்லையம்மா அஞ்சு மணியே வல்லையம்மா அடுக்கத்தடியே மருகையிலே ஏ
வள்ளையம்மா ஏ தலையில் ஒரு குள்ளாவா தாமரக மணி அழகா ஆன பந்தம் ஒரு கையில அழுக்கடி ஒரு கையில ஆன பந்தம் ஒரு கையில கையிருவ மறுகையில இவன் சுடலை மாடல் சுவாமி வல்லையம் கத்தியா வாய்த்தவன் சமநாட மையான காடு தேடி
உள்ளாவா மணியழகா ஒரு கையிலேயே மறுகையிலேயே ஒரு கையிலேயே மறுகையிலேயே மாடசுவாமி வல்கத்தியா சமுதாட தேடிய
மையான காடு தேடி வாழானை சுடலை முண்டல்
தேடிய மையான காடு தேடி மையான தேடி வாரா
வாரானை சுடலை முண்டல்
ஏ
ஆனை உள்ளதருகிற
அலறுகிற
ஆதாளி போடுவானா பூனை போல் வழங்குகிற
போடுவானா பழங்குகிற
நிப்பாசல் வாய்வானா பொன்னான சுடலை ஐயா பத்ரகிரி மையானோ மையான காடவிலே
வாய்வார உடலையா மையானோ காணவிலையே
வளத்தை சுத்தி
இடத்தவாரா வாரா
இடத்த வார இடத்தை சுத்தி வளர்த்த வார
வளத்தை சுத்தி இடத்த வாரா இடத்தை சுத்தி வளர்த்த வாரா.
இடத்த வார
ஆ
முன்னும் முன்னும் வாரானே
வாரானே
மாயாண்டி சுடலை ஐயா
குடலையா பார்ப்பாரா
மூட்டத்தை பார்ப்பானா முண்டன் சுவாமியும்மா ஏறெடுத்து பார்ப்பானா எட்டதோர் சுடலை ஈசல் முன்னும் முன்னு வந்தல்லவோ
சுவாமியுமா ஆரா குடலையீசன் அல்லவோ
மேமன்ன தட்டுகிறா வங்கி கொண்டு குத்துகிற குத்துகிற மணிக்குடலை பிடுங்குகிற பிடுங்குகிற
தட்டுகிறா பிடுங்குகிறா வங்கி கொண்டு குத்துகிறா குத்துகிறா மணிக்கூடலை எங்கே பிடுங்குகிறா பிடுங்குகிறா.
மேமண்ணை தட்டுகிறான் வங்கி கொண்டு குத்துகிறான் சுடலை ஐயா.
மணிக்குடலை பிடுங்குகிறான், எடுத்து மாலையாக தன் கழுத்திலே போடுகிறான்.
போடுகிறான்.
கையெலும்பு முறித்தான், கரும்பு கொண்டு கொடுக்கிறான்.
ஆமா.
முட்டங்கால் எலும்புகள் எல்லாம் முறுக்கு போல தெங்குறான். அப்படி தெங்குகின்ற போது மாயாண்டி சுடலை முண்ட சுவாமி
ஆ சுவாமி
என் சத்ராதி முண்டன் உலகாக தில்லை வனத்திலே கொள்ளையிடுகின்ற போது
ஆமா
பேச்சி அம்மா பார்க்கிறா.
சரி.
ஆகா,
ஆமா
வீரப்பள் வெற்றி கொண்ட திருமுகம், பட்டுப்போல் நாவழகு, பவளம்போல் வல்வொழிவு,
விருசடை. ஆமா. ஆ பல்வழிவு,
அவளுக்கு இருண்ட கண்ணாம், ஏறெடுத்த புருவங்கள், குண்டலமாம் குழல்காதாம் குவ்வாசுவா வெளியுலகாம், மஞ்சன முகத்தழகி, மயூருண்ட கண்ணழகி, என் அம்மை பேச்சி அம்மாள் அழகான மையான காடு விட்டு இடுகாடு வருகிறார்.
சிவந்த முகம், ஆமா. ஆ வருகிறார் வருகிறார்.
வர்றா வர்றா வர்றா.
ஆ
அந்த இடுகாடு வந்து அந்த கொழி பழத்தை பார்க்கிறா.
வந்து
அப்படி மூணு குழவை போடுதா. எப்பா குழவை சத்தத்தை கேட்ட உடனே
என்ன அப்படியே குழியில் இருக்கிற பணம் அப்படியே மேல வருது.
சிரிச்சால வருது. அந்த குழந்தை சத்தத்தை கேட்டு, குரல் ஓசை கேட்டு, குழவை சத்தத்தை கேட்டு குழியில் இருக்கும் பிணமெல்லாம் வந்ததல்லவா என் அம்மையான பேச்சியம்மா அந்த குளிப்பினத்தை தோண்டுகிறார்,
ஆமையா கேட்டு, ஆமா. ஆ பேச்சியம்மாள் ஏன் தோண்டுகிறார்
குளிப்பினத்தை தோண்டுகிறார்,
தோண்டுகிறார்
மடியில் போட்டால் பேச்சியம்மா
குழியில் பிணத்தை தோண்டுகிறார்.
ஏ தோண்டுகிறார்.
மடியில் போட்டு அழகு பார்த்தா
அம்மா வென்றுதான் பிள்ளை தின்பா,
பிள்ளை தும்பா
மஞ்சள் என்று பிள்ளை தின்பா,
பிள்ளை தும்பா
ஏ பூவென்றுதான் பிள்ளை தின்பா,
பிள்ளை தும்பா
பிள்ளை தின்பா,
பிள்ளை தும்பா
புஷ்பம் என்று அவள் பிள்ளை
பூவென்றதா பிள்ளை தும்பா
ஏ பிள்ளை
புஷ்பம் என்றதா பிள்ளை தும்பா ஏ ஆ
மாவன்று பிள்ளை திம்பா
பிள்ளை தும்பா
ஏ மஞ்சள் என்று பிள்ளை திம்பா
பிள்ளை தும்பா
வெச்சி வெச்சி திம்பாளா
தும்பாரா
திம்பாளா
தும்பாரா
வேறு வெற்றதோர் வெற்றி அம்மா
பிச்சு பிச்சுதா தும்பாரா
திம்பாளா.
பேர்களுக்கும் விருந்த நழைப்பா
நம்ம வாய்ப்பினம்மா கைப்பினம்மா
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 வகையுடன் நம்பிக்கை தின்றிடும்
வாய்ப்பினம்மா கைப்பினம்மா
கைப்பினம்மா.
பிச்சு பிச்சு தின்றிடுவா.
என் அம்பிகை பேச்சி அம்மாள் அழகான இடுகாடு தன்னதில் இறந்ததோர் வினங்கள் எல்லாம் மாறி மாறி உண்கின்றாள்.
சரி. ஆமா.
என் அம்மையானவள் கொள்ளி கொண்டு தலை சொரிந்தாள்.
பார்வதியானவள் ஆமா
கூட்டம் கண்டால் ஆடுகிறாள்.
ஆமா.
மையான காட்டில் மாயக்காரி வேட்சியம்மா மாண்டபனத்தை தின்று எங்கே வருகிறாள்?
காட்டிலே ஆ பேச்சியம்மாள் ஆமா எங்கே எங்கே வருகிறார்?
எய்ய சுடுகாடு வாராளே
ஆறாளே
சோதிகளி பார்வதியா மக்களான பேச்சியம்மா
ஐயா பேச்சியம்மா
மகனை அழைப்பாளா
அழைப்பாள
என்ன உடலையா
சுடலையா கேளடவா
என் வார்த்தை கேளுடவா மகனே சுடலைவா
சுடலை மாடா
மாதா வார்த்தை கேளா நம்ம கைலாசம் மோகனும் கைலாசம் மோகனும்
வார்த்தை கேளா போகணுமே
கட்டி மகனை சுடலையா.
கைலாசம் போகணுமே கைலாசம் கேகணுமே கட்டழகன் சுடலையா ஏ
எப்பா
என்ன
ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சிட்டு பன்னெண்டு மணிக்கு போச்சாலும் இப்ப ஒன்றரைக்கும் எப்படி? ரொம்ப தூரமா கிடக்கு. ஆண்டவன் மாயாண்டி சுடலை கைலாசமாமலை
மாமலையில்
கடவுள் மகனை சுடலை ஐயா,
சுடலை ஐயா
மகனே மாயாண்டி, ஆண்டவனுக்கு தெரியாமல் எப்படி வந்தமோ
அப்படியே கைலாசத்துக்கு போயிடணும்.
அப்படியே போயிடணும்.
ஆமா, ஆ
அதனால வந்ததும் தெரியப்படாது, போறதும் தெரியப்படாது, தடம் தெரியப்படாது என்று
போறதும் தெரியப்படாது, நல்ல பிள்ளைக்கு அடையா. ஆமா சரி.
அப்படி கையெலும்பு முறிக்கிறான். கரும்பு போல கடித்து மாயாண்டி சுடலை மிஞ்சின பிணத்தெல்லாம் அப்படி மேல வாரி போட்டிருக்கிறான்.
ஆ ஆமா
மிஞ்சின பிணத்தை ஒண்ணு கூட கீழே விடல.
ஆமா, தோளதில ஒரு பீடம்.
எடுத்து தோளிலே போட்ட பிணம், மார்பிலே போட்ட பிணம் மாறாப்பு மாலையாக இருக்கிறது.
ஆமா, தொங்கு மாலையாக. ஆமா, மாலையாக விழுது. ஆமா,
அங்கத்திலே போட்ட பிணம் ஆபரண மாலையா தொங்குது.
ஆ ஆ வலது தோயில ஐந்து பிணம். ஆமா, ஏழு பிணம்.
இடது தொழில் ஏழு பிணம். கண்ணெல்லாம் பூஞ்சாம்பல்,
ஆமா
கடவாயெல்லாம் ரத்தம் ஓடுது.
ஆமா, கண்ணெல்லாம் பூஞ்சாம்பல்.
ஆ கடவால ரத்தம் ஓடுது.
ஆமா ஆமா,
அவரளி கண்ணிருந்த செவரளி கொடி பறந்து
ஆ கொடி படர்ந்து.
மையான காட்டிலை மாயாண்டி கொள்ளை செய்து
ஆமா, சுத்தி நிக்கி பாருங்க கொள்ளிவாய் பிசாசு எல்லாம் பறக்க பறக்க பாக்கு.
அதெல்லாம் பார்க்கின்ற போது கண்டான் மாயாண்டி, இந்தாப்படி கையெலும்பு,
ஆமா, நேத்து புதுசாலாம் இருக்கு, இன்னைக்கு ஆள் வந்திருக்க பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வேடிக்கை பாக்காங்க.
நம்ம இடத்தை யாரா பிடிச்சிட்டாங்களா? கையெலும்பை எடுத்து இந்தாப்படி,
உனக்கு
முட்டங்கால் எலும்புகளை இந்தாப்படி
ஆ சாப்பிட்டுக்கோ, பிடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
அப்படி அழகா கொடுக்கின்ற நேரம் பிச்சு பிச்சு அழகாக கொடுக்கிறான் பேய்களுக்கு.
ஆமா, விருந்து வைத்தான்.
பேய்களுக்கு ராஜாளி,
ஆளே
பேய்களுக்கு ராஜாளி,
ஆளே
பெருவற்ற சுடலை ஐயா, மாயாண்டி சுடலை மாடல் மன்னனுமாயகி வாரா மையான காடு விட்டு மாயாண்டி சுடலை ஐயா
ஐயா மாடல் வாரா விட்டு
கொண்டு வந்த பிணங்கள் எல்லாம் மெத்தை போல விரிப்பாரா.
எல்லாம் ஆரா
தங்க திரு தொட்டிலே தங்க திரு தொட்டிலே தான் கொண்டு வந்த பணங்கள் எல்லாம்
தங்க திரு தொட்டிலே தங்க திரு தொட்டிலே
தான் கொண்டு வந்த பணங்கள் எல்லாம் ஏ கொண்டு வந்த பணங்கள் எல்லாம் மெத்தையாக தான் உரித்து
எல்லாம் எரித்து
சுடலை மாயாண்டி
ஆண்டி
பிணத்துக்கும் வேளாக
ஆக
படுத்திருக்கும் வேளையிலே
இளையே
மாயாண்டி சுடலை மாடன் சத்ராதி முண்டனும்மா என் அம்பிகையால் வேட்சியம்மா நாவல் வந்த புதுமையது நாடறிய வேணும் என்று உற்றதொரு விவரம் அது உலகறிய வேணும் என்று ஈசன் மகன் உடலை ஐயா மாயாண்டி அது செய்வார்.
மாடல் வெற்றியம்மாள் என்று அது ஐயா தெய்வ
அடித்ததொரு பிள்ளை போல
போலே
அடித்ததொரு பிள்ளை போல
போலையே
அவைய குரல் கொடுப்பாரா?
அடித்ததொரு பிள்ளை போல அடித்ததொரு பிள்ளை போல.
ஏ அவைய குரல் கொடுப்பாரா?